Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாவத்தல் குழம்பு பார்க்க போகிறோம். அதாவது மாங்காவை வெட்டி காய வச்சு எடுத்த வத்தலை எடுத்து நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 10லேருந்து 20 வெங்காயம், 10 பல் பூண்டு, 2 மிளகாய், தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் மாவத்தல். மாங்காவை வெட்டி நல்லா காய வச்சது. வெறும் மாங்காவை கட் பண்ணி உப்பு எதுவும் சேர்க்காம காய வச்சு எடுத்தது மாவத்தல். இதை தான் இன்றைக்கி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பேனில் சேர்த்து வச்சுருக்கோம். இது எல்லாமே நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க, ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம போட்டு வறுத்து எடுக்க போகிறோம். கொஞ்சம் கலர் மாறையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வேகணும். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கலர் மாறணும். கீழே பிடிக்காமல் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கீழே பிடிச்சிருச்சுன்னா அந்த மசாலா டேஸ்ட்டு போயிடும், தீஞ்சிருச்சுன்னா. அதனால் தீயாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு கொஞ்சமாக தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி. இப்போ அந்த தேங்காய் கூட நம்ம இந்த வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இன்னொரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 2 மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 10லேருந்து 20 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். 10லேருந்து 20 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வெங்காயத்தை வதட்டி எடுத்துக்கலாம். இந்த மாவத்தில் நம்ம கழுவி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம காய போடுறப்ப அதில் நிறைய தூசியெல்லாம் இருந்திருக்கும். அதனால் இதை நம்ம கொஞ்சம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. கலர் எல்லாம் போகிற மாதிரி அதில் இருக்கிற அழுக்கு எல்லாம் போயிடுச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். அதனால் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் கொஞ்சமாக ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருங்க. நல்லா கழுவி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம எல்லா பேஸ்ட்டையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்தாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த வத்தல் வந்து சுண்டை வத்தல் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சுண்டை வத்தல் சேர்க்க விருப்பம் இல்லைனாலும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். இல்லை நீங்கள் அந்த மசாலா கூட சேர்த்து அரைச்சிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் மசாலா கூட சேர்த்தா கொஞ்சமாக கசப்பு தன்மை இருக்கும். அதனால் நான் அது கூட சேர்க்கலை. அதனால் வெங்காயத்து கூட நான் சேர்த்துட்டேன். தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க, அரைச்சி எடுத்துக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடி, 1 டேபிள் ஸ்பூன் காயப்பொடி, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும். எல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. தண்ணி சேர்த்து வதக்கினீங்க அப்படின்னா நம்ம வத்தப்பொடி சேர்த்துருக்கறதுனால அந்த காரம் நமக்கு இருக்காது சமைக்கப்ப. அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. பொடி சேர்க்கப்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி எல்லாம் நல்லா வேகணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தாச்சு. அது கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதுக்கேற்றாக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் அரைச்சதை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற மாவத்தலை குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கழுவி வச்சு அதில் இருக்க தூசியெல்லாம் தூர போயிடுச்சு. இப்போ இதை நம்ம குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். மாவத்தில் கழுவி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் எவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 6-7 பீஸ் சேர்த்துருக்கேன். மாவத்தில் குழம்புக்குள்ளே சேர்த்தாச்சு. 7 பீஸ் கிட்டே சேர்த்துருக்கோம் இன்றைக்கி. நான் எல்லா மாவத்துலேயும் குழம்புல சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்துருக்கோம், மாவத்தல் சேர்த்துருக்கோம். அதனால் நான் புளி சேர்க்கலை. புளி சேர்த்தா நல்லது தான், ஆனால் ரெண்டுமே நல்லா புளிப்பாக தான் இருக்கும். அதனால் நான் புளி சேர்க்கலை. உங்களுக்கு புளி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். கிண்டி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. மாவத்தல் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். மாவத்தல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான மாவத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.